Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அப்டேட் தான் உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடி சம்மந்தப்பட்ட ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரியெல்லாம் நம்ம போயிட்டு இருந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கப்புறம் என்ன அப்டேட் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் மெயிலெலாம் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம பசங்களை படிக்க வைக்கிற விஷயம் அப்படிங்கிறனால சிலர் வந்து மெயிலில் கூட நீங்கள் வந்து கேட்குறீங்க, என்னக்கா ஆச்சு, அது எந்த கன்சல்டன்சி, அதை சொன்னீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மெயில் கூட பண்ணுறாங்க. அதனால நான் ஒரு அப்டேட் ஒன்று உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எங்கே போய் இதுக்கு முன்னாடி நம்ம பணம் கட்டினது தெரியும், அந்த பணம் கட்டிட்டு நம்ம ரீஃபண்ட் கேட்டது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் முன்னாடியே உங்களுக்கு வீடியோ சொல்லியிருக்கேன். அதே போல் போலீஸ் ஸ்டேஷன் போனோம், கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வரைக்கும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றது இன்னும் உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதுக்காக அதை தான் இப்போ வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, நிறைய அம்மாக்கள், என்னை போல் அம்மாக்கள் அப்பாக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்களோட படிப்பை வச்சு தான் நம்ம ஃபேமிலியில் பெரிய கனவு இருக்கும். அந்த கனவு வந்து அதாவது நொறுங்கி போகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வந்து என்னைய போல் அம்மாக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னா அவங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பாங்களே அப்படின்றதுக்காக தான். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பி வந்து ஃபாரின் போகிறதுக்கு வேண்டான்னு கமிஷனர் ஆஃபீஸில் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறமா லோக்கல் ஸ்டேஷனில் வந்து கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு 2 டைம் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கூப்பிட்டு நமக்கு வந்து விசாரிச்சாங்க. கூப்பிடலன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறமா 2 வாரம் கழித்து லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்க. அங்கே தான் நாங்கள் வந்து போனோம். அப்போ போனப்போ என்னாச்சுன்னா, அவங்களே உட்கார வச்சு பேசுகிறாங்க, நாங்களும் உட்காந்து பேசுகிறோம். அவங்க வந்து அவங்க தரப்பில் பேசுகிறாங்க, எங்கள் தரப்பில் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் தான் பேசுகிறோம், ஆனால் எங்ககிட்ட யாரும் எந்த கேள்வியும் கேட்டுக்கல. அவங்க சைடு தான் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுனாங்க. அவங்க கேட்குறத மட்டும் காதில் வாங்குறாங்க, நம்ம சொல்கிறத வந்து அவங்க காதில் வாங்குற மாதிரி தெரியல. என்ன எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்கம்மா, என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அது எப்படிங்க சார், நாங்கள் கட்டின பணத்தை கேட்குறோம், கொடுக்க முடியாதுன்னு எப்படி சொல்லுவாங்க? அதெல்லாம் நான் பணம் வந்து ஒரு பைசா இல்லாமல் கண்டிப்பாக வாங்கியே தீருவேன். இங்கே மட்டும் இல்லை, நான் வேறு எங்கே போயாச்சும் நான் கட்டின பணத்தை நான் வாங்குவேன். இந்த பணத்தை இதை வந்து கடன் வாங்கி நான் பணம் கட்டியிருக்கேன், எனக்கு இந்த பணம் கண்டிப்பாக தேவை, நான் கடன்காரியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிடுறாங்க. அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அப்புறமா கொஞ்சம் யோசி ஒரு 2 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் நான் சொன்னேன், சார் எனக்கு பணம் கூட அவங்க கொஞ்சம் டைம் எடுத்து கொடுக்கட்டும், ஆனால் அந்த கன்சல்டன்சி அவங்க எப்படியாப்பட்டவங்க, அவங்க இதுக்கு முன்னாடி பசங்களை அனுப்பிச்சிருக்காங்களா இல்லை இனிமேல் அனுப்புகிறாங்களா, அவங்க நிஜமா இல்லையான்னு மட்டும் நல்லா விசாரிச்சுக்கோங்க சார், விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட எனக்கு பணம் வாங்கி கொடுங்க அப்படின்ற வார்த்தையை நான் சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன அந்த சார் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எங்களோட வேலை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னதுமே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்குறாங்க, பணத்தை கொடுத்து நம்ம தான் பாதிக்கப்பட்டிருக்கோம், கம்ப்ளைண்ட் நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம போயிருக்கோம், ஆனால் அவங்களுக்கு அவங்க பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் பதிலாக வந்து அவங்க சரியா தப்பான்னு சொல்லி விசாரிங்கன்னு சொல்கிறேன், அதுக்கும் இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு செகண்ட் எனக்கு என்ன சொல்கிறதுன்ற ஒரு மாதிரி அழுகிற மாதிரியே எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் என்னன்னா, அப்புறமா நான் எந்திரிச்சிட்டு என்ன சொல்லிட்டேன்னா, இல்லைங்க சார் எனக்கு பணம் கிடைக்கல அப்படின்னா நான் மறுபடியும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போவேன். கமிஷனர் ஆஃபீஸில் எனக்கு வந்து கிடைக்கலன்னா நான் சிஎம் செல்லுக்கு கூட போவேன் சார், நான் எப்படினாலும் என் பணத்தை வாங்கி ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
அதுக்கு சொன்னதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு, நாங்கள் வந்து உங்களை கூப்பிட்டு விசாரித்தோம் அப்படின்றதுக்காக எங்களுக்கு ஒரு லெட்ரு ஒன்று கொடுத்துட்டு போங்க அப்படின்னு. நான் லெட்ரு கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, லெட்ரு கொடுத்துட்டு போங்கம்மா, நான் உங்களை வந்து இதெல்லாம் சொல்லலை, நீங்கள் லெட்ரு மட்டும் நாங்கள் வந்து லோக்கல் ஸ்டேஷனில் வந்து எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்கன்றதுக்காக நான் ஒரு உறுதி தான் இது, மற்றபடி ஒன்றும் இல்லை. சாயங்காலம் 5 மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, பணம் எப்போ கொடுக்குறாங்கன்னு விசாரிச்சுட்டு அவங்களுக்கு சாயங்காலத்துக்குள்ளே அப்டேட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்ன ஒரு நம்பிக்கைக்காக நாங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தோம். விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா இது நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 மாதத்துக்கும் மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 1.5 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு அந்த 5 மணி இன்னி வரல. இதுக்கிடையில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இது ஊருக்கு ஒரு இடத்து ஊருக்கு போயிருந்தோம். போன இடத்துல எனக்கு மறுபடியும் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வருது. என்னங்கம்மா நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருந்தீங்க, உங்களுக்கு வந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு அங்கே வந்து எந்த நியாயமும் கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைங்க சார், இல்லைங்க மேம். அதனால எனக்கு வந்து மறுபடியும் நாங்கள் போக விரும்பலை, நான் மறுபடியும் சார்கிட்ட வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வந்து நேரில் மறுபடியும் நீங்கள் கொடுங்க, அவங்க வந்து மறுபடியும் ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட நிற்கிது. இது வந்து இந்த லெவலோட நிற்கிது. இதுக்கிடையில தான் நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது, நம்ம வீடியோ போட்ட வீடியோலாம் வந்து எந்த கன்சல்டன்சின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நம்ம மெயில் பண்ணுறாங்க. சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து மெயில் பண்ணுறாங்க. சிலர்லாம் வந்து எப்படி எதுன்னு சொல்லுங்கள், நாங்களும் என் பிள்ளைங்களை அனுப்பலான்னு இருக்கேன், நீங்கள் சொன்னீங்கன்னா நான் பயம் இல்லாமல் கட்டுவேன் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ நான் வந்து அந்த பேர், அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நீங்களும் கொஞ்சம் வந்து சேஃபாக இருப்பீங்க பார்த்தீங்களா. அதுக்காக தான் அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டடி டு யூரோப்னு சொல்லிட்டு நம்ம பீலமேட்டில் இருக்காங்க. அதாவது எங்கன்னா நம்ம ஃபன்மால் இருக்குது கோயம்புத்தூரில், ஃபன்மால் பக்கத்தில் அந்த ஏரியாவில் அவங்க இருக்காங்க. அப்புறம் study to Europe synergy international அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்சல்டன்சியோட பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. பீளமேடு, கோயம்புத்தூர் பீளமேட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னா அங்கே வேலை செய்கிறவங்க பேர், அங்கே ஹெட்டுன்னு ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் என்னன்னா சுஜித். அப்புறமா கீதான்னு ஒருத்தவங்க மேனேஜர் போல இருக்கு. அப்புறமா அந்த டெஸ்கில் முன்னாடி போனதுமே டெஸ்கில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார், அவர் பேர் சந்தோஷ். அந்த 3 பேர் மேலே தான் நாங்கள் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு கூட அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரல, அந்த கீதான்னு ஒருத்தவங்க மட்டும்தான் வந்தாங்க, மற்ற யாரும் வரல. பிப்ரவரி மாதம் நாங்கள் போய் முதல்ல பேசினோம். அப்போ பேசினப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேரண்ட்ஸு பசங்கள்லாம் நிறையா அனுப்பிச்சிருக்கோம், அவங்க பேரண்ட்ஸ் கூட எல்லாம் நாங்கள் காண்டாக்டில் இருக்கோம், பசங்க கூட காண்டாக்டில் இருக்கோம். அதே போல் நீங்கள் பணம் கட்டிட்டு நீங்கள் வந்து வேணான்னு சொல்லிட்டு வேணான்னு ரிலீவ் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 100% வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிக்கிடுவோம், நீங்கள் தாராளமாக எங்களை வந்து நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப தெளிவாக பேசினாங்க. நாங்களும் அதை நம்பணும். என்னென்னா சரி பேரண்ட்ஸோட நம்பர் தருவாங்க, அவங்கக்கிட்ட பேசுவோம், நம்ம பேசினா நமக்கு நம்பிக்கை இருக்கும்னு சொல்லிட்டு 10,000 ரூபா கட்டிட்டு அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 10,000க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா என்னென்னா மார்ச் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மறுபடியும் 81,000 ஏதோ சம்திங் 81,000 சில்லற ரூபாய் வந்து பணம் வந்து மறுபடியும் கட்டுறோம். கட்டுனோம்னா அதில் வந்து மறுபடியும் ஏதோ ப்ராசஸ்லாம் பண்ணுறதா சொன்னாங்க. இதுக்கிடையில் என்னென்னா இவங்க வந்து பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதணும், ஃபாரின் போகணுன்னா ஒரு எக்ஸாம் எழுதணும் இல்லையா, அந்த எக்ஸாம் எழுதி டோஃபுல் எழுதணும். அவங்க ஒரு கிளாஸ் நடத்துனாங்க, அந்த கிளாஸ் வந்து அவங்களுக்கு சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆன்லைனில் படிச்சுட்டு டோஃபுல் எக்ஸாம் எழுதி 89% மார்க் வந்து அஸ்பக் வாங்கியிருந்தான். அந்த எக்ஸாம் எழுதி அதோட சர்டிஃபிகேட்டை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனுப்பிச்சாங்க. அந்த சுஜித் அப்படிங்கிறவருக்கு தம்பி வந்து அனுப்பிச்சான். அப்போ கூட அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டாங்க. இருக்கிறதுலே ஒரு எனக்கு மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னா, ஒரு இடத்துல நம்ம பணம் கட்டுறோம் அப்படின்னா அவங்க நம்பி தான் கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் எடுத்து எவ்வளோ நேரங்க 24 மணி நேரமாக பிஸியாக இருக்க போகிறோம், ஏதாவது ஒரு கால் எடுத்து பசங்க பணம் கட்டியிருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. பசங்க கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் நான் ஃபோன் பண்ணி பேசினேன், என்னோட நம்பர் அவங்களுக்கு தெரியாது, எடுத்து கூப்பிட்டதுமே உடனே பேசுகிறாங்க. இப்போ தெரியாத நம்பர்லேருந்து எடுத்து பேசுகிற நீங்கள் தெரிஞ்ச ஒரு பையன் பணம் கட்டுறான்னா அந்த பையனோட ஃபோன் நம்பர் எடுத்து பேசுறதுக்கு என்ன நீங்கள் இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா தம்பி அந்த சர்டிஃபிகேட்ல அனுப்பிச்சிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை கொடுத்து 2 நாள், அதுவும் வெள்ளிக்கிழமை சாயங்காலமாக பசங்க போய் அங்கே போய் கேட்டதுக்கப்புறம் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க, இவங்க அங்கே போய் கேட்டதுக்கப்புறமா இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து 2 நாளில் ஜெர்மனுக்கு போகிற மாதிரி அனுப்பிச்சி விட்ருங்கன்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை கிடைக்கிற மாதிரி அனுப்பிச்சி விடு. எப்படி கொடுத்தாங்க? வெள்ளிக்கிழமை நைட்டு கொரியர் பண்ணி திங்கக்கிழமை காலையில் ஜெர்மன் காலேஜுக்கு போய் சேரணுமா? இதெல்லாம் எந்த ஊரில் நடக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவங்க அனுப்பிச்சு விடு. இல்லை அதெல்லாம் எங்கள் அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, எங்களுக்கு நாங்கள் பார்த்துக்குவோம், நீங்கள் அனுப்பிச்சு மட்டும் விடுங்க அப்படின்னாங்க. அனுப்பிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறமும் ஏதாவது ஒன்று சொன்னாங்களா, 10 நாள் உங்களுக்கு வந்து விசாவே வந்துடும் அப்படின்னாங்க. எந்த காலேஜில் ஃபாரின்ல வெளிநாட்டில் போய் படிக்க போகிற பையங்களுக்கு எந்த ஊரில் 10 நாளில் நீங்கள் வந்து ஆஃபர் லெட்டர் கிடைக்குன்றாங்க நம்ம நம்புறது சொல்லுங்க. அந்த அளவுக்கு நம்ம மோசமாக போயிட்டு எனக்கு தெரியல. இதெல்லாம் நாங்கள் சொன்னதுக்கப்புறம் ஸ்டேஷனில் வந்து நாங்கள் பேசினப்போ இதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் எல்லாம் அனுப்பவே இல்லை, பசங்க யாருமே அனுப்பல, நீங்கள் எக்ஸாம் எழுதி நீங்களே வச்சுக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் அஸ்பக் அனுப்ப தம்பி அனுப்பின மெயில் அவங்க கிட்ட காட்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா அப்படியே பூசி மெழுகுறாங்க. 99% ஒர்க் எல்லாம் முடிஞ்சு, ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சுது, இன்னும் 1% இருக்குது, இப்போ சொன்னால் கூட அவங்கள அனுப்பிச்சிருவோம், விசாவுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்றாங்க. இவங்களை எப்படி நம்ம நம்பி பசங்களை அனுப்புறது சொல்லுங்க. அதே கூட அப்புறம் போலீஸ் அவருக்கு போலீஸ் கிட்ட சொன்னா அதையும் சேர்த்து அவர் நம்புறாரு. ஒரே நேரத்துல ஒரு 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 செகண்டுக்கு முன்ன 10 செகண்டுக்கு முன்னாடி அப்படி சொல்லிட்டு அடுத்த 10 செகண்ட் இப்படி சொல்றாங்க. அப்ப எது நிஜம்னு அவங்களுக்கு கூட புரிஞ்சுக்காதா? எப்படியெல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. எனக்கு வந்து இதுல பணம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை ஒரு துளி கூட எனக்கு கிடையவே கிடையாது. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கன்சல்டன்சில ரிவ்யூ பாருங்க. நம்ம வந்து எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு ரிவ்யூ ஒன்று பார்ப்போம். அதுல வந்து ஒரு கமெண்ட் வந்து நம்ம ஒரு ரிவ்யூ மட்டும் வந்து ஒரு ஃபேக்காக இருந்ததுன்னா கூட அதை வந்து நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆனா இவங்க கிட்ட இருக்கவங்களே, அவங்க கிட்ட வேலை செய்யற அவங்க ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்களே பாசிட்டிவாக வந்து ரிவ்யூ கொடுத்துக்கிறாங்க. தெரியுங்களா? நாங்கள் எப்படி இதை பார்த்தோன்னா, நாங்கள் டெஸ்கில் ஒருத்தர் சந்தோஷ்ன்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தார். அதில் நாங்கள் இதை பார்த்த அந்த ரிவ்யூவை பார்த்ததுமே சாக்கை இவர் அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதையே நான் போய் அவங்ககிட்டே போய் சொல்லிட்டேன். என் வாய்தான் சும்மா இருக்காதே, ஏங்க நீங்கள் தான் நாங்கள் ரிவ்யூ போட்டு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவர்கிட்டே சொல்லவா, அவர் அடுத்த நாள் போலீஸ் கேஸ் ஆனதுமே அந்த ரிவ்யூவை டெலீட் பண்ணிடுறார். நாங்கள் எப்படி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கோம், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் அட்டாச் பண்ணுறோம். அங்கே இருக்கிறவங்கள வச்சே அதில் ஃபுல்லாக பாசிட்டிவ். ஆனால் அந்த நெகட்டிவ்ல இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவ் போகணும் அப்படின்றதுக்காக இவங்க பாசிட்டிவாக மேலே மேலே கமெண்ட் பண்ணி அந்த ரிவ்யூவை போட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய நம்ம பசங்களை வந்து வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வச்சோம்னா நம்ம பசங்களோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பணம் கட்டுவோம். அதை நல்லவங்களை பார்த்து நம்ம கட்டணும். நல்ல கன்சல்டன்சியாக அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல அதுலேருந்து அது ஸ்டெப் பை ஸ்டெப் அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் மொத்தத்தையும் பணத்தை போய் கட்டிடாமல் தெளிவாக நிதானமாக யோசித்து பணம் கட்டுங்க. என்னைய மாதிரி பணத்தை வந்து திரும்ப வாங்க முடியாமல் தவிக்கக்கூடாது. ஏன்னா நிறைய ப்ரெஷர் வந்து அது மூலமாக வந்து அப்பப்போ யோசிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டென்ஷன் வருது, அப்படியே ப்ரெஷர் ஆகுது பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியெல்லாம் யோசிக்காமல் நானாவது 80,000 கட்டியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய லட்சங்களை கட்டிட்டு இன்னும் போக முடியாமையில இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நீங்களும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அதுக்காக தான் நான் வந்து அவங்களோட பேர், அதாவது ஸ்டடி டு யூரோப் சினர்ஜி இன்டர்நேஷ்னல்னு சொல்லி கூகுளில் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அங்கே இருக்க ரிவ்யூவும் எல்லாம் போய் படித்து பாருங்கள். நானும் அதில் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். எந்த விஷயமா இருந்தாலும் இந்த கன்சல்டன்சி மட்டும் இல்லைங்க, எந்த கன்சல்டன்சி நீங்கள் போனாலும் நல்லா விசாரிச்சுக்கோங்க, தெளிவாக விசாரிச்சுக்கோங்க. 1க்கு 100 தடவை 10,000 தடவை கூட விசாரிங்க. ஏன்னா நம்ம பணத்தை கட்டினதுக்கப்புறம் அந்த பணம் நமக்கு வராது. அதனால எல்லாம் விசாரித்து அதுக்கப்புறமா உங்களுக்கு நம்பிக்கைன்னு ஒன்று வரும். கண்டிப்பாக நம்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த நம்புற மாதிரி இருக்கிறதுலையும் ஒரு சில இடத்துல நம்பிக்கை இல்லாத மாதிரி தோணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா தயவு செய்து அந்த இடத்துல நீங்கள் வந்து பணம் கட்டுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு டைம் நான் கட்டிட்டேன், இதுக்கப்புறம் ப்ராசஸ்க்கு வந்து இந்த அமௌண்ட் கட்டியிருக்கேன், இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் போகும், அதுக்கு ஒரு 5 லட்சம் 4 லட்சம் கட்டணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த முதல் அமௌண்ட் கட்டினதுலேருந்தே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. யாரும் என்னைய மாதிரி ஒரு இதில் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நிற்க வேண்டாம்.